திருவாசகம் வேறு வேறு ராகங்களில் பாடலாமா? இருபது கொஸ்டின் இருக்கு, பதினாறாவது கொஸ்டின்ல நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன டைம் உங்களுக்கு சொல்லி இல்லையா? திருவாசகம் வேறு வேறு ராகங்களில் பாடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மகாராஜபுரம் சந்தானத்தோட அப்பாட்ட வைத்தியநாத ஐயர்ட்ட ஒருத்தர் கேள்வி, உங்களுக்கு பிடித்தமான ராகம் என்னன்னு கேட்டாங்களாம். மோகனம்னு சொன்னாராம். மகாராஜபுரம் வைத்தியநாத ஐயருக்கே மோகனம் பிடிச்சதுன்னா மாணிக்க வாசகருக்கு மோகனம் பிடிக்காதா? மோகனத்தினுடைய ஒரு அருமையான ஒரு ஸ்வர அமைப்புகளும் அதனுடைய தாக்கமும் மற்ற ராகங்களில் இருந்தாலும் இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா தெரியுது எனக்கெல்லாம். தத்தன்னா இதை பிடிச்சாலே திருவாசகம் பாட போறாரு அப்படின்னு தெரியும் எல்லா உலக மக்களுக்கும். வான் கெட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண்கடினும் தான் கெட்டலின்றி சலிப்பறியா தன்மையனுக்கு வான் கெட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டலின்றி சலிப்பறியா தன்மையனுக்கு ஊன் கெட்டு உயிர்கட்டு உணர்வு கட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ நான் நன்னா ஆ ததரி நானோ ஆ. இது எப்படி இருக்கு?
வான் கட்டு மாருதம் ஆய்ந்து, என்னமோ தொகையராவை நம்ம ஏற்கனவே எக்ஸ்ட்ரா ஒரு இது பாடுறது மாதிரி இருக்கும். திருவாசகம் அந்த மோகனத்தில் பாடும்போது அந்த தயவு, அந்த குழைவு, அந்த உருக்கம், பாட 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 அந்த மோகனத்தினுடைய சஞ்சாரங்கள் மிக மிக அற்புதமானது. உணர்ந்து பாடுவோமேயானால் திருவாசகம் மோகனத்தில் பாடுவது மாதிரி வேற எந்த ராகத்திலும் அமையாது என்று சொல்லி அடுத்த பாடம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் மோகனத்திலேயே வகுத்து வச்சாங்க, மோகனத்தில் பாடுப்பா அப்படின்னு. பெரிய பெரிய வித்வான்கள்லாம் இருக்காங்க. முன்னோர்கள் என்ன வழியோ அது வழி செல்லாதான் நல்லது. அடுத்ததை.